வெற்றி பாதையில் நயினார், களத்தில் காணாமல் போன இண்டி கூட்டணி, அதிர்ச்சியில் திமுக. தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்து வரும் நிலையில் ஆளுங்கட்சி தனது எல்லா விதமான பலத்தையும் அந்த தொகுதிகளில் செலவழிக்கலாம். ஆனால் thirunalveli நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் முயற்சி எடுபடாது என்று கூறப்படுகிறது. இதற்கு காரணம் பாஜகவின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள nainarnagendran என்றும் சொல்லப்படுகிறது. திருநெல்வேலியில் பாஜக சார்பாக போட்டியிடும் nainarnagendran நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவர் நாற்பத்தி ஆறு சதவீதம் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இம்முறை வலுவான வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்பதால் பாஜக இவரை நிறுத்தியிருக்கிறது. இரண்டு முறை மாநில அமைச்சராக இருந்தவர் என்பதால் தொகுதியில் இவர் நன்கு அறிமுகமான நபராக இருக்கிறார். பாஜக கூட்டணி மட்டுமின்றி அதிமுகவினரின் வாக்குகளையும் கவர வாய்ப்பிருக்கிறது என்பதால் இப்போதைக்கு இவர் முந்துகிறார். கன்னியாகுமரியைச் சேர்ந்த ராபர்ட் புரூஸை இந்த தொகுதி வேட்பாளராக congress கட்சி அறிவித்திருப்பதும் நயினாருக்கு கை கொடுக்கிறது. உள்ளூர் வேட்பாளரை நிறுத்தாததால் congress கட்சியினர் அதிருப்தியில் உள்ளனர். இண்டி கூட்டணியின் சார்பில் இந்த தொகுதியில் போட்டியிடும் ராபர்ட் புரூஸுக்கு முக்கிய மைனஸ் பாயிண்ட் அவர் பக்கத்து தொகுதியான கன்னியாகுமரியைச் சேர்ந்தவர் என்பதுதான். திமுக எப்படி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொய்களை மக்களிடத்தில் சொல்லி இன்று ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதே போலத்தான் ஞான திரவியமும் வாக்குகளை நிறைவேற்றவில்லை. தாமிரபரணியை சுத்தப்படுத்துவது, குலவணிகர்புரம் ரயில்வே மேம்பாலம் என அந்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை. திமுக அரசு கொடுத்த பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்து விட்டோம் என்று thirunalveli மக்கள் குமுறிக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் கள ஆய்வுகள் நயினார் நாகேந்திரனுக்கே ஆதரவாகவே மக்களின் எண்ண ஓட்டம் இருப்பதாக தெரிவிக்கிறது.
வேண்டுகோள், இந்த முறை நீங்கள் நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்காக, குறிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் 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 ஆட்சியில் இருக்க வேண்டும், இன்னும் பலமாக இருக்க வேண்டும், வலிமையாக இருக்க வேண்டும், நானூறு பாராளுமன்ற உறுப்பினரோடு இருக்க வேண்டும். நீலகிரி பாக்குறீங்க ஐயா, நீலகிரியினுடைய எம்பி யாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் ஊழல்வாதி அப்படிங்கிற பட்டியல் எடுத்தீங்கன்னா முதல் ஆளாக இருக்கக்கூடிய ஒரு எம்பி தான் நீலகிரியில் இருக்காங்க. இது வந்து நீலகிரியினுடைய எம்பி ராஜா அவர்கள் வந்து நீலகிரிக்கு அவமானம் என்று தொடர்ந்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இதை நான் எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கிறேன். ஆனால் நீங்க முடிவு பண்ணணும், எந்த எம்பி உங்களை பிரதிபலிக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் நீலகிரி என்று சொன்னால் யார் எந்திரிச்சு நிற்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்யணும். இது ஒரு நல்ல வாய்ப்புங்க ஐயா, அருமையான வாய்ப்பு. இப்பதான் பிரதமர் அவர்கள் மேட்டுப்பாளையம் நீலகிரி பாராளுமன்ற தொகுதிக்கு மூன்று நாட்களுக்கு முன்பு மேட்டுப்பாளையம் வந்துவிட்டு சென்றிருக்கின்றார். அதனால் இளைஞர்களுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், தாமரை சின்னத்துக்கு வாக்களிங்க. அண்ணன் டாக்டர் ஐ முருகன் அவர்களை நீங்க வெற்றி பெற செய்யுங்க. அதே போல கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா அங்கே உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை நின்று கொண்டிருக்கின்றார். தாமரை சின்னத்துல வாக்களிங்க. உங்களுடைய அன்பு தம்பி அண்ணாமலையும் நீங்கள் வெற்றி பெற செய்யுங்க. வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் மறுபடியும் அண்ணன் நன்றிங்க அண்ணா, நன்றிங்க அண்ணா, எல்லோருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குட்டி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிறப்பாக ஆல் the best. வாங்க.
புதிதாக இணைந்திருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களையும் கூட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வருக வருக வரவேற்கின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக இணைந்திருக்கக்கூடிய லட்சுமி அவர்கள், ரஞ்சித் குமார் அவர்கள், கிருத்திகா ராகவி, அன்னலட்சுமி அவர்கள், பிரபுமணி அவர்கள் என்று தெரிவித்து, அதே போல இந்த பகுதியினுடைய மூத்த தலைவர்கள் சுப்பையன் அவர்கள், நம்முடைய முன்னாள் ஒன்றிய தலைவர் சாந்தகுமார் அவர்கள், வேலுமணி அவர்கள், ஆனந்தகுமார் அவர்கள், தினேஷ் பாபு அவர்கள், மோகன் அவர்கள், செல்வராஜ் அவர்கள், சதீஷ் அவர்கள், கேசவன் அவர்கள், நாகராஜ் அவர்கள் தெரிவித்து,
அண்ணா, அந்த ஆட்டோ எடுங்க கொஞ்சம். எடுத்தீங்கன்னா தானே பின்னாடி வண்டி வரும். நான் வண்டி புறப்பட்டு ஆட்டோ எடுங்கண்ணா கொஞ்சம்.
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? Okay, thank you.
அண்ணா, அந்த ஆட்டோ புறப்படுங்க. ஏன்னா?
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.